ശരണോ ഓ ശരോ ഇരുന്നൂറ്റി പന് രണ്ടാമത് പട്ട് എമിരമാമേട എമിരമേ आरी सूर्य तेरी लो

மழ மாது அமழியமழை பூரணி உணக்கலிதி நணி தர் கோவே பாடல் எண் நூத்தி தொன்னூத்தி இரண்டு திமிரமாமன என துவங்கும் திருப்போரூர் திருப்புகள் திமிரமாமன மா மடமடம இடர் ஆணவ திமிரமே அரி சூரிய கொண்டதாம் மனத்தையும் மிக்க அறியாமையையும் கொண்டவனான என்னுடைய வருத்தம் ஆணவம் என்னும் இருட்டை அரி விளக்குகின்ற சூரியனே திரிலோக தினகரா சிவ காரணா பனக பூஷணா ஆரண சிவசுதா ஹரிநாரணன் மருகோனே மூலகங்களுக்கும் ஒளிதரும் சூரியனே சிவனே மூல புருஷனே பன்னகபூஷண நாகாபரண வேத முதல்வரான சிவகுமாரனே ஹரிநாராயணரது மருகோணே குமரி சாமலை மாதுமை அமலி யாமளை பூரணி குணகலாநிதி நாரணி தருகோவி குமரி சியாமளி நிறம் கருமை கலந்த பச்சை நிறம் பொருந்தியவள் மாது உமை மலமற்றவள் சியாமள நிறத்தை பச்சை நிறத்தை உடையவள் பூரணி நிறைந்தவள் குணச்செல்வி கலைச்செல்வி நாரணி பெற்ற தலைவனே குரு குகா குமரேசுர சரவணா சகலேசுர குரவன் மாமகள் ஆசைக்குள் மணியே குருமூர்த்தியே குகனே குமரேசனே ஷரவணனே சகலேசுர உருவத்திருமேனி கொண்ட ஈசனே குரவர்தம் சிறந்த மகள் வள்ளி மீது ஆசை கொண்ட மணியே அல்லது வள்ளி உன்மீது ஆசை கொண்ட மணியே சம்பமர பார பிரபாருண பட்டல தாரக மாசுக பசுர பாடன பாலித்த பகலேசா பிரமரம் என்றால் வண்டு அந்த பிரமரத்தை பமரம் என்கிறார் அருணகிரியார் பமரம் வண்டுகள் முய்க்கின்ற பாரமான பிரபா வீசுகின்ற அருண சிவந்த படல கூட்டமான வெற்றி மாலைகளை அணிந்தவனே தாரக பிரணவப் பொருளானவனே மா சுக பெரிய சுகப்பொருளே பசுர பாடன வாழ்க அந்தனர் என்னும் திருப்பாசுரம் பாடி உலகுக்கு நீதி உபதேசித்தவனே பாளித்த செம்பட்டு அணிந்தவனே பகலேச பலகேச என்றால் மலை மலைக்கு அதிவனே குறிஞ்சி வேந்தி பசித்த வாரண வாரண துவச ஏடக மா அயில் பரவு பாளித பாவல பரயோக பசித வாரண திருநீற்றில் திருப்தி உள்ளவனே வாரண துவச கோழி கொடியோனே ஏடக மா அயில் இலைத்தன்மையை கொண்ட அல்லது மேன்மை கொண்ட சிறந்த ஏந்திய கையணே அல்லது கற்கண்டு போன்றவனே பாடலில் வல்லவனே மேலான யோகமூர்த்தியே சம பராமத சாதல சமயம் ஆரிரு தேவத சமய நாயக மாமயில் முதுவீரா வாதப்போர் செய்யும் பரமத புறமதங்களான சமணம் புத்தம் எவ்விதம் சாதல நசிவுக்கு இறப்புக்கு இருந்தவனே சமயம் ஆறிறு தேவத ஆறு சமயங்களுக்கும் உரிய பெரிய தேவனே அல்லது அகச்சமயமாறு புறச்சமயமாறு என்று பன்னிரு சமயங்களிலும் உள்ள தெய்வமே சமயங்களுக்கெல்லாம் தலைவனே அல்லது நல்ல சமயத்திலே உதவும் நாயகனே அழகிய மயில் மேல் வரும் பேரறிவு வாய்ந்த வீரனே சகல லோகமும் மாசரு சகல வேதமுமே தொழு சமர மேவிய பெருமாளி எல்லா லோகங்களும் குற்றமற்ற எல்லா வேதங்களும் மறைகளும் தொழுகின்ற பெருமாளே திருப்போரூர் என்னும் பெரிய நகரிலே வீற்றிருக்கின்ற பெருமாளே இந்த திருப்புகள் ஒரு வேண்டுதலும் இல்லாத ஒரு பாடல் நான் இல்லை என்று ஒரு தத்துவத்திற்கு இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருப்பகுதியில் உங்களை பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பார்த்துட்டுக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம்